வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, KARNA EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் காலை நேர வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 18/9/2025. நிலக்கல், சபரிமலை நிலக்கல்ல உண்மையிலே எதிர்பார்க்கல நண்பர்களே, பயங்கரமான கூட்டம் இருக்குது வண்டிங்க. நான் நைட்டு வரும்போது பார்த்தா 10 மணிக்கு ஒரு 4 வண்டி தான் நின்றுருந்தோம். காலையில் எழுந்து பார்த்தா இடமே ஃபுல்லாகிடுக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எவ்வளோ கூட்டம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா விளையாட்டாக பார்த்தீங்கன்னா புரட்டாசி 2 அந்த தேதி ஆகிடுச்சு. இன்றைக்கே இவ்வளோ கூட்டம் இருக்குது நண்பர்களே. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த கூட்டத்தை பார்க்கும்போது. ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், கார்த்திகை மாதத்தில் பார்க்குற மாதிரி நிலக்கல் கிரவுண்டே ஃபுல்லாக இருக்குது. வரக்கூடியவங்க பார்த்து கொஞ்சம் நேரத்தோடு வந்து மேலே ஏறிடுங்க. பாருங்கள், ஃபுல்லாக எல்லா பார்க்கிங்கும் ஃபுல்லாக இருக்குது நண்பர்களே. அதான் இப்படி இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. நிலக்கல் இன்றைய நிலவரம். வரக்கூடியவங்க பார்த்து குயிக்காக வாங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. மழை வேறு கொஞ்சம் அப்பப்போ பெஞ்சினே இருக்குது. மழையில் கொஞ்சம் நிதானமாக வண்டி ஓட்டுங்க, பார்த்து நிதானமாக வாங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். நான் உங்களுக்கு கருணா. ஏன்னா டவுட்டுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.